வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் துவங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்று ஆண்டாள் கோவில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெற உள்ளது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை நானூற்றி பத்தாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னையில் இன்று காலை அமைதி பேரணி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R Ramachandran ஆகியோருக்கு எதிரான வழக்குகளில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தீர்ப்பளிக்க உள்ளார். சேலம் கோட்டை மாரியம்மன் திருக்கோவிலின் ஆடி பண்டிகையை முன்னிட்டு இன்று அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஆளுநராக இன்று கைலாஷ்நாத் அவர்கள் பதவியேற்க உள்ளார். தமிழகத்தில் இன்று கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று அதிமுக அறிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோருக்கான பொது நிவாரண நிதிக்கு அதிமுக சார்பில் ஒரு கோடி ரூபாய் நிதியுதவியை கேரள முதலமைச்சர் அவர்களிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் நேரில் வழங்கினார். அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் நான்காம் கட்ட பயணம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலிருந்து இன்று தொடங்க உள்ளதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரளத்தின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக காணாமல் போனவர்களின் முழுமையான பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்று கேரள அரசு தெரிவித்துள்ளது. தொழிலதிபர் பாபி செம்மனூர் அவர்கள் வயநாடு நிலச்சரிவில் வீடுகளை இழந்த நூறு பேருக்கு வீடு கட்டிக் கொள்வதற்காக இலவசமாக பனிரெண்டு ஏக்கர் நிலம் வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். சென்னை எல்லை சாலை திட்டம் நூற்றி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளத்தில் பதினாறாயிரத்தி இருநூத்தி பனிரெண்டு கோடியில் ஆறு வழி சாலையுடன் இருபுறமும் இருவழி சேவை சாலை அமைப்பு திட்டத்தை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப மையங்களில் ஓராண்டு பயிற்சி நிறைவு செய்து முன்னணி நிறுவனங்களில் பணி நியமனம் பெற்ற இரண்டாயிரத்தி முன்னூற்றி பத்து மாணவர்களுக்கு பணி அமர்வு ஆணை வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி மேயராக ரங்கநாயகி அவர்கள் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வங்கிக் கணக்கில் பான் கார்டின் விவரமின்றி லட்சக்கணக்கான ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது என்று அமலாக்கத்துறையினர் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.
இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்களின் தலைமையிலான இரண்டு நாள் நாணய கொள்கை குழு கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிறப்பு சான்றிதழ் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பில் சேரும் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு இன்று முதல் எட்டாம் தேதி வரை மருத்துவ பரிசோதனைகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு சென்னையில் செயல்படுத்தப்பட்டு வரும் முக்கிய திட்டங்களை குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கல்வி எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம் என்று நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.